PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
நிறைய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு சார். குறிப்பா இப்ப வந்து கோர்ட்டு வந்து திமுக மு.க. அழகிரி அவர் சம்பந்தமா ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
இல்ல, மதுரையில திருமங்கலம் பக்கத்துல சிவகிரி கோட்டை அப்படிங்கிற ஒரு ஊர்ல mk alagiri ட்ரஸ்ட்னே ஒரு ட்ரஸ்ட் வச்சு அதுல தன்னுடைய மகனான தயாநிதி பேர்ல தயா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒண்ணு 2010-11 அவர் அமைச்சராக இருந்தார். அப்போ இங்க தமிழகத்துல 2006-11 காலகட்டத்தில் திமுக ஆட்சி இருந்தது. மத்தியில அங்க வந்து 2004 முதல் 14 வரைக்கும் இவர்களுடைய கூட்டணி இருந்தது. இது யூபிஏ சர்க்கார்னு பேரு. இவங்க என்ன சொல்லுவாங்க, கோபாலபுரம் சொல்வதைத்தான் டெல்லி நிறைவேற்றும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருந்த காலகட்டத்தில் இவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சு ஒரு காலேஜை பண்றாரு. அந்த காலேஜ் ஒரு அன்னைக்கெல்லாம் ஒரு காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ்னா குறைஞ்சபட்சம் 20 ஏக்கர் 25 ஏக்கர்னு இருக்கணும். Main building, hostel building, laboratory, workshop, mechanical இருந்தா ஒர்க் ஷாப், இந்த மாதிரி நிறைய வைக்கணுங்கிறதுனால பெரிய இடம் வேணும். இன்னொன்னு கண்டினியூஸாகவும் இருக்கணும். என்ன காரணத்துக்கோ தெரியல, அந்த மொத்த இடத்துல ஒரு 44 சென்ட் அந்த ஊரை சேர்ந்த ஒரு பிள்ளையார் கோயில் இடத்த இவர் வாங்கியதாக ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி அந்த மொத்த இடத்துல அந்த இடமும் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி மாறின பிறகு, ஜெயலலிதா ஆட்சி மாறின அப்புறம் ஏதோ ஒரு குறை அந்த மாவட்டத்துல நடந்த கலெக்டர் வந்து ஒரு குறை தீர்ப்பு இது மக்களை அழைச்சு பேசுறப்போ ஒருத்தர் நோட்டு ராமலிங்கம்ங்கிற ஒருத்தர் இது பண்ணி எங்க ஊர் கோயில் நிலத்தை அழகிரி ட்ரஸ்ட் எடுத்துச்சுன்னு ஒண்ணு அதை பத்தி விசாரிச்சு கேஸ் நடக்குது. இத அழகிரி அவர்கள் இது இந்த ஆட்சி வந்து திமுக ஆட்சி வந்த உடனே 2021 மதுரை நீதிமன்றத்துல போய் கீழ் நீதிமன்றத்துல இல்ல இல்ல அதெல்லாம் சும்மா பொய் அப்படின்னு சொல்லிட்டு குவாஷ் பண்றாங்க. ஆனால் அதை எதிர்த்து வழக்கு தொடர் உயர் நீதிமன்றத்துல வழக்குல போனப்ப நேற்றைய தினம் அது இல்லை, அவர் கோவில் நிலத்தை தான் அபகரித்துள்ளார், கோயில் நிலத்திற்கு யாரோ ஒருவர் இவருக்கு விற்றதாக போர்ஜரி டாக்குமெண்ட் ரெடி பண்ணாருங்கிறது தான் தெளிவாக தெரிகிறது, அதனால அந்த வழக்கு முழுமையாக மறு விசாரணை செய்யணும் அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ இது அண்ணன் mk alagiri அவர் மத்தியில ஃபேக்டரி இது I think fertiliser department மந்திரியா இருந்தார்னு ஞாபகம்.
மந்திரியா.
இங்க துணை முதல்வர் அமைச்சராக அன்னைக்கு, ஐ மீன் ஆக்சுவலா ஆரம்ப காலத்துல துணை முதல்வர் இல்ல, முக்கிய பொறுப்பில் இருந்தார் திரு ஸ்டாலின். இந்த ஆட்சி ரஃப்லி இப்ப எப்படி மே மாசம் வந்ததோ அதே மாதிரி 2006 மே மாதம் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார்கள். 2006 நவம்பர்லயே ஒரு வீடை இவங்க இதுல பாக்குறாங்க, தேனாம்பேட்டில் திரு mk Stalin அவர்கள் வாங்குவதற்கு பார்க்கிறார்.
2006 மார்ச் மாசம் இவர் அபிடவிட் கொடுக்கிறார் வேட்பாளரா, எனக்கு என் மனைவிக்கு மொத்த சொத்தே 2.37 கோடி தான். ஆனால் நவம்பர் மாசம் இவர் ஒரு வீடு வாங்குறார், அதனுடைய சந்தை மதிப்பு 14.5 கோடி. இதுல இருக்கிற தேனாம்பேட்டில இருக்கிற சித்தரஞ்சன் சாலை, இப்பயும் அந்த வீட்டுல தான் இருக்கார். அந்த இடத்தை நேரடியாக ஸ்டாலின் பேர்லயோ மனைவி பேர்லயோ வாங்காம ஒரு private limited company, Snow Housing private லிமிடெட்ங்கிற company, அதற்கு டைரக்டர்ஸாக திரு உதயநிதி ஸ்டாலினும் திருமதி துர்கா ஸ்டாலினும் இருந்து அதுக்கு 10.5 கோடி திரு உதயநிதி ஸ்டாலின் கடன் கொடுக்க அந்த இடத்த வாங்குறாங்க. அதை வாங்கின அப்புறம் அந்த இடம் எனக்கு கம்மியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கணும்னு பக்கத்து வீட்டு ஓனரை மிரட்டி அந்த இடத்த சந்தை மதிப்போட கம்மி ரேட்டுக்கு கொஞ்சம் வாங்கினார்கள். அதை பத்தி அரசல் புரசலா அந்த ஆட்சியினப்பயே வெளியில வந்தது. ஆனால் ஜெயலலிதா ஆட்சி வந்தப்ப அந்த ஸ்டாலின் அந்த இடத்த, ஏன்னா இதுல டைரக்டா ஸ்டாலின் பேர் இல்லாதனால உதயநிதி பேர்லயும் வழக்கு, நில அபகரிப்பு வழக்கு நடந்தது. சோ அண்ணன் alagiri பேர்லயும் வழக்கு இருக்கு, தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன் பேர்லயும் இருக்கு. இது தொடர்கிறது. இதை தாண்டி பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இது முன்னாள் எம்எல்ஏ ஒருவர் நடத்துற காலேஜுக்கு பேரு Kalaignar Karunanidhi college of engineering technology. அந்த கோயிலுக்கு உள்ள ஒரு நிலம் என்னதுன்னு சொன்னால், அங்க இருக்கிற ஒருத்தர் உள்ளூர் ஜமீன்தாரர் ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி இந்த நிலமானது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கும் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கும் என எழுதி வைத்த நிலம் அது இருக்குன்னு சொல்லி உள்ளூர் பக்தர்கள் கண்டுபிடிச்சு அதை எதிர்த்து கம்ப்ளைண்ட் பண்ணி இதை ஈவன் திருவண்ணாமலை எஃப்ஐஆர் கூட போட்டிருக்காங்க. இது வரைக்கும் அந்த நிலம் கைப்பற்றப்படலை. ஸோ திமுக கோவில் நிலத்தை எடுப்பதற்கோ அல்ல மற்றவர் நிலங்களை அபகரிப்பதோ இன்றைக்கு வரைக்கும் இது தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இதுல இன்னும் பார்க்கணும்னு சொன்னால், இப்ப நீங்க கிண்டியில இருந்து ஏர்போர்ட் போறதுக்கு அந்த கத்திப்பாரா ஜங்ஷன் தாண்டின உடனே இடது பக்கம் ஒரு 5 ஏக்கரை அதிமுக ஆட்சியின் போது மு. கண்ணப்பன், இப்ப வந்து இன்னைக்கு அவர் அமைச்சராக இருக்கிறார், அவர் எடுத்துக்கொண்டார் ஒரு 4.75 ஏக்கர். இன்றைக்கு அதற்கு மதிப்பு 1000 கோடின்னு அறப்போர் ஜெயராமன் அவர்கள் சுட்டி காட்டினார். அதுவும் மீட்கப்படவில்லை. இது இந்த ஆட்சி வந்த பிறகு, போன ஆட்சி இருந்தப்பயே, ஏன்னா அப்ப வந்து இபிஎஸ் ஆட்சியில இருந்தப்ப இவர் அந்த கட்சியில இருந்தார். அப்ப தமிழக அரசு அதை மீட்கிறதுக்கு வரல. அப்ப அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, பிரைமா பேசி அனலைஸ் பண்ணா இந்த இடம் தமிழக அரசுக்கு சொந்தமானது, ஆனால் அதை மீட்க அவர்கள் வரவில்லை, மீட்க வேண்டும்னு சொல்லிட்டு, ஆனா இப்ப இந்த வழக்கிலிருந்து இவரை விடுவிக்கிறோம்னு சொல்றாங்க. அந்த தீர்ப்பை முழுசா படிச்சால் அந்த இடம் சென்னை கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானதுதான். கிட்டத்தட்ட இன்னைக்கு 800ல இருந்து 1000 கோடி. இதே மாதிரி திரு பொன்முடி அவர்கள் சைதாப்பேட்டை, சென்னை சைதாப்பேட்டையில ஸ்ரீநகர் காலனின்னு இருக்கு. நீங்க இங்க சைதாப்பேட்டையில இருந்து ராஜ்பவன் போற ரோட்ல இடது பக்கம் கோர்ட்டுக்கு பின்னாடி வரும். அங்க 1.5 கிரவுண்டு அரசாங்க நிலத்தை ஆக்குபை பண்ணிட்டு அதை வேற யாரோ இவருடைய மாமியாருக்கு வித்ததாக பண்ணி இன்னைக்கு அங்கதான் குடியிருக்கிறார்.
கோர்ட்டுக்கு
இதெல்லாம் அது இன்னைக்கு 10 கோடிக்கு மேல அதிகமாகும். ஸோ இது மாதிரி எடுக்க பார்த்தால் ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு இது இன்னும் சொல்ல போனால் இப்ப அழகிரியுடைய இடத்துக்கு நான் ஈசி போட்டேன், ஈசியுடைய காப்பி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். 2011 அவருடைய ட்ரஸ்ட் வாங்கின ஈசியுடைய ப்ரூஃப் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஆனால் கைட்லைன் வேல்யூ எடுத்து போட்டால் அது ஏரி புறம்போக்குன்னு காட்டுது. இன்னும் இதெல்லாம் என்ன குழப்பங்கள்னு தெரியல. சோ இதுதான் வந்து தமிழகத்தில் அரசாங்க நிலங்களை, தமிழர்கள் நிலங்களை இப்படி அபகரிச்சுட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல திமுக அமைச்சர் சேகர் பாபு ஆகட்டும் மற்றவங்க எல்லாம் வந்து கோவில் நிலங்களை நாங்க மீட்டிருக்கிறோம்னு தானே சொல்றாங்க. ஆக்சுவலா நீங்க இப்படி சொல்றீங்க.
மீட்க, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் பல தீர்ப்புகள் கொடுத்திருக்கு. நீங்க மீட்கிறீங்கன்னு சொன்னால், இப்ப உதாரணமா உங்களோட இடத்துல நான் ஆக்குபை பண்ணியிருக்கேன், நீங்க என்ன விரட்டுறீங்க அப்படின்னா, நான் ஆக்குபை பண்ண பீரியடுக்கு ரெண்ட் இந்த அதுக்கு நான் வேற ஏதாவது பண்ணியிருந்தா நஷ்ட ஈடு வாங்கணுமா இல்லையா? அது இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா இப்ப நீங்க உதாரணமா ஒரு சின்ன உதாரணம் கொடுத்துறேன். இவங்க என்ன மீட்டாங்களா இல்லையான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு பேரு. இந்த ஆட்சி பதவிக்கு வந்து ஒரு 2 மாதத்துக்குள்ள சென்னை சாலி கிராமத்தில் 200 கோடி நிலம மீட்பு, 300 கோடி நில மீட்பு. ஒரு ஒரு பத்திரிகையில 200, 250, 300ன்னு அந்த ஒரு 6 ஏக்கர் நிலத்துக்கு ஏலம் போட்ட மாதிரி வேல்யூ கொடுத்தாங்க. அந்த இடம் வந்து வடபழனி இது முருகன் கோவிலுக்கு சொந்தமானது, சாலி கிராமத்தில் உள்ளது அப்படின்னாங்க. அதுக்கு நீங்க சொன்ன திரு சேகர் பாபு சமூக வலைதளங்களில் அவருக்கு பெயரு அடிச்சு விடு சேகர் பாபுன்னு, ஏன்னா மேயரை வச்சுக்கிட்டு கேள்வி கேட்டா எதையோ ஒண்ணு அடிச்சு விடுன்னு அவரே சொல்லி அந்த பட்ட பெயரை வாங்கிக்கிட்டவர் அவரு. அவர் என்ன பண்றாருன்னா, நாங்கள் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தை அதை சமூக விரோதிகள் ஆக்கிரமித்து வைத்திருந்தார்கள். அங்கே சமூக விரோதிகள் ஆக்கிரமித்து பெப்சி கம்பெனி மற்றும் மேலும் சில தனியார் நிறுவனங்கள் தங்களுடைய லாரியை வாடகைக்கு விட்டுக் கொள்வதற்கு விட்டு சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் மீட்டோம் அப்படின்னு அறிக்கை கொடுத்தாருங்க. ஆனால் இத வந்து இந்த எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இது, இந்த ஆட்சி வந்து 2 மாசத்துல 300 கோடி ரூபாய் நிலத்தை மீட்டாங்களா? ஐ மீன் அன்னைக்கு 300 கோடிங்கிறது கம்மி, இன்னைக்கு 400 கூட போகும். இன்றைய வேல்யூல சாலி கிராமத்துல இருந்தா போகும். ஆனா அந்த இடம் நிஜமா யாருது, யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத திரு ரங்கராஜன் நரசிம்மன் எல்லாருக்கும் தெரியும், கோவிலுக்காக போராடுபவர். அவர் என்ன பண்ணார், RTIல வடபழனி கோயிலுக்கு அந்த இடத்துடைய டீட்டெயில் கொடுங்கன்னு கேட்டால் அதுக்கப்புறம் ஈஸியை வாங்குறார், ஈஸி போட்டு பார்க்கிறார். போட்டு பார்த்தால் 2006-11 கருணாநிதியின் ஆட்சி காலத்தில் அந்த நிலத்தை அன்றைய கருணாநிதி அரசு தமிழகத்தின் இன்னொரு டிபார்ட்மெண்ட் பெண்கள் நலத்துறைக்கு லீஸுக்கு கொடுக்குறாங்க. குத்தகைக்கு 30 வருஷ குத்தகை, மாதம் 1 லட்சம் ரூபாய் வாடகைன்னு கொடுக்குறாங்க. அவங்க 2008 கொடுத்தது 2021 இவங்க ஆட்சிக்கு வர வரைக்கும் ஒரு ரூபா கூட வாடகை கொடுக்கல. அவங்க டேக் ஓவர் பண்ணல. இது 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 ரிஜிஸ்டர்டு லீஸ் டீடு அப்படி இருக்குன்னால் இந்த அன்னைக்கு தேதியில ஒரு 13-14 வருஷம் அவர் அப்ப வீடியோ போட்டப்ப என்ன சொன்னார், இப்ப இந்த 13 வருஷத்துக்கு 13 × 12 போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 150 மாசத்துக்கு மேல போகும். இதுக்கு 2 கோடி ரூபாய்க்கு மேல வாடகை பாக்கி. இந்து அறநிலைத்துறை, ஐ மீன் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ரேட் இன்க்ரீஸ் ஆகும். இந்து அறநிலைத்துறையின் சட்டப்படி ஒருவர் தொடர்ச்சியாக 3 மாசத்துக்கு மேல கட்டலன்னா அதுக்கு பெனால்டி போடலாம். அப்படி போட்டா 4 கோடி வரணும். ஆனால் அவர் ஈஸிய போட்டு எந்த காலகட்டத்தில் இந்த நிலம் குத்தகைக்கு கொடுக்கப்பட்டதோ அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு போட்டால் வரவேண்டிய வாடகை பாக்கி 20 கோடி, அபராதத்துடன் வசூலித்தால் 40 கோடி கொடுக்க வேண்டியது தமிழக கருணாநிதி அரசு அன்றைக்கு பெண்கள் நலத்துறைக்கு ஹாஸ்டல் கட்டுறதுக்குன்னு கொடுத்தது லீஸுக்கு. ஆனா அவங்க எடுத்துக்காம கழக கண்மணி யாரோ எடுத்துக்கிட்டு அதுல பெப்சிக்கு வாடகை கொடுத்தார். இப்ப அவங்கள்ட்ட வந்து வசூல் பண்ணல. இந்த ஒரு இவங்க இன்னைக்கு வரைக்கும் 6000 7000 கோடின்னு சொன்னீங்க, மீட்டருக்குன்னு சொன்னால் இந்த ஒரு நிலம் 300 கோடின்னா 5% ஆயிடுச்சு. இன்னொரு இதுக்கு மேல இன்னொரு நிலமுமே சொல்லிடுறேன். சென்னையில இது கிட்டத்தட்ட எங்க எக்மோர்ல இருந்து அண்ணா நகர் போகும் வழியில உங்களுக்கு கீழ்ப்பாக்கம் இருக்கு. அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. புரசவாக்கம் கீழ்ப்பாக்கம் இந்த பார்டரை ஒட்டி ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. லேடி சீமாட்டி வெல்லிங்டன் காலேஜ் அப்படின்னு பேரு பள்ளி. அந்த பள்ளியை ஒரு ட்ரஸ்ட் நடத்திட்டு இருந்தாங்க, மெட்ரிகுலேஷன் பள்ளி. அந்த பள்ளிக்கு வாடகை பாக்கி 13.5 கோடி ரூபாய். அவங்க வாடகை தரல அப்படின்னு அவங்கள வெளியேற்றணும்னு கேஸ் போட்டு வெளியேற்றினாங்க. அந்த ட்ரஸ்ட் எதுன்னு சொன்னால் இன்னைக்கு பட்டாபிராம்ல ஹிந்து காலேஜ் நடத்துற ஒரு செட்டியார் ட்ரஸ்ட் நடத்துறது. இன்னைக்கும் அவங்க நல்ல பெரிய ட்ரஸ்டா வச்சு வசூல் பண்ணிட்டு வசதியா தான் இருக்காங்க. ஆனால் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்குள்ள வாடகை தரல. இப்ப அந்த இடத்து அந்த ஸ்கூல் இடம் தவிர பக்கத்துல வேற ஒரு 6 ஏக்கர் இருந்தது. அங்கெல்லாம் ஒரு கிரவுண்ட் இன்னைக்கு 50ல இருந்து 100 கோடி போகும். ஐ மீன் பூந்தமல்லி ஹை ரோடு மேல அந்த இடத்துல நாங்க மால் வேற மிச்ச இடத்துல மால் கட்ட போறோம்ட்டு அந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளியாக பிரைவேட் காலேஜ் எவனால வாடகை கொடுக்க முடியும்? அதை இப்ப இந்த இடம் யாருக்கு சொந்தம்னு சொன்னால் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமானது. இப்ப அந்த இடத்துல அந்த ஸ்கூலை காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் ஸ்கூல்னு நடத்திட்டு இருக்காங்க. இப்ப அந்த 13.5 கோடியை நீங்க வசூல் பண்ணீங்களா? இல்ல, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வசூலானதாக இல்லை. இதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் நம்ம குயின்ஸ்லாண்டு, இது சென்னையில இருந்து பெங்களூர் அல்லது வேலூர், ராணிப்பேட், பெங்களூர் போற வழியில ஸ்ரீபெரும்புதூருக்கு முன்னாடி இருங்காட்டுக்கோட்டைக்கு முன்னாடியே வரும், ஹுண்டாய்க்கு முன்னாடி வலது பக்கம் குயின்ஸ்லாந்துன்னு சொல்லி ஒரு சொகுசு பூங்கா இருக்கு. அந்த பூங்கால ஒரு பகுதி நிலம் வந்து இதுல பாப்பான் சத்திரம் காசி விஸ்வநாத சுவாமி மற்றும் வேணுகோபால சுவாமி ஒரே கோவில், சிவன் விஷ்ணு ரெண்டு பேரும் இருக்க மாதிரி கோவில், அந்த கோவிலுக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் டபுள் பெஞ்ச் என்ன சொல்லிச்சுன்னா, மொத்த நிலத்துல 9.5 கோடி வாடகை பாக்கி கோயிலுக்கு வரணும், 2 கோடி வாடகை பாக்கி ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு வரணும், ரெண்டையும் வாங்கிட்டு அவனை வெளியேத்து அப்படின்னாங்க. அதை வசூல் பண்ற வேலையை பண்ணாம ஒரு 3 மாசம் மெதுவா இழுத்தடிக்க 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து மேல ஒரு நீதிபதி கிட்ட போய் ஸ்டே வாங்கி இன்னைக்கு வரைக்கும் மீட்கப்படலை. இன்னும் சொல்ல போனால் அந்த பாப்பான்சத்திரம் வேணுகோபால சுவாமி மற்றும் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு 177 ஏக்கரை அந்த ஊர் ஜமீன்தாரர் 1876 எழுதி வச்சிருக்கார். அதற்கு இன்றைய மதிப்பு கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய். அந்த நிலத்தை இன்னைக்கு வரைக்கும் மீட்கப்படல. சமீபத்துல சென்ட் ஜான்ஸ் இன்டர்நேஷனல்ங்கிற பள்ளியை நாங்க மீட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல முன்னாடி இருந்த 5 ஏக்கர் கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். ஆனால் பின்னால் இருந்த 20 ஏக்கரையும் அவங்க ஆக்குபை பண்ணியிருந்தாங்க. அது அனாதீன நிலம் நாங்க, அது அனாதான நிலம் அல்ல. அதுதான் நான் சொல்றேன், இந்த 177 ஏக்கர் கோவிலுக்கு சொந்தமானது. இந்த கோவில் நிலத்தை, அதாவது இந்திரா காந்தி ஆட்சி வந்தப்ப நில உச்ச வரம்பு சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்து ஒருத்தர் பேர்ல இத்தனை ஏக்கருக்கு மேல வச்சுக்க கூடாதுன்னு வந்தப்ப இதை எல்லாத்தையும் அனாதீன நிலம்னு கவர்மெண்ட் பேர்ல மாத்திட்டாங்க தமிழக அரசு. இதை எதிர்த்து வழக்கு போட்டு 2008லயே இந்த மொத்த 177 ஏக்கரையும் கோவில் பேர்ல பட்டா தரணும்னு தீர்ப்பு வந்திருக்கு. அதுல உள்ள லூப் போல வச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் தரப்படலை. சோ இந்த மூணையும் எடுத்தாலே கிட்டத்தட்ட நான் சொன்ன இந்த 3 இடம் மாத்திரம் எடுத்தாலே 1500 கோடி ரூபாய்க்கு மேல இதுல வசூல் பண்ண வேண்டியது எவ்வளவு? இது எல்லாமே இது மாதிரி டிஸ்பியூட்டட். இதுக்கு மீறி சார் கோயில் எங்க இருக்குன்னே தெரியலன்னு சொல்லியிருக்காங்க சார். 2003 ஹெச் ராஜா அவர்கள் மெம்பர் ஆஃப் அசம்பிளி, சிவகங்கை தொகுதி உறுப்பினராக காலையில கேள்வி கேட்கிறார். அவர் சொல்றார், திருவண்ணாமலையில் பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள இடும்பன் கோவில் என்பது இப்பொழுது முழுமையாக இடிக்கப்பட்டு இப்பொழுது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக மாறி உள்ளது என்று எனக்கு செய்தி வந்துள்ளது அப்படிங்கிறாரு. அன்றைய சீஃப் மினிஸ்டர் மேடம் எழுந்து, மாண்புமிகு சிவகங்கை உறுப்பினர் இந்த அவையில் கூறும் தகவல் தவறானது, அப்படி ஒன்று நிகழவில்லை அப்படிங்கிறார். அவர் அதுக்கு மேல எதுவும் சொல்லாம உட்கார்ந்தார். ஆனால் மதிய உணவுக்கு பிறகு சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் வெளியே மீண்டும் வந்த பொழுது, இந்த அவைக்கு நான் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்க விரும்புகிறேன், நான் அவசரப்பட்டு துறையை கன்சல்ட் பண்ணாமல் இடும்பன் கோவில் இடிக்கப்பட்டு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஆகவில்லை என்று சொன்னேன். மதியம் நான் விசாரித்த பொழுது அவர் சொன்னது சரி என்று அறிந்து கொண்டேன். இந்த அவைக்கு நான் ஒரு உறுதி கொடுக்கிறேன், மிக விரைவில் அந்த கோவில் அந்த இடத்தில் மீண்டும் கட்டப்படும் அப்படின்னாங்க. இன்னைக்கும் போங்க, இந்த HRNC வெப்சைட்ல இன்னைக்கும் அருள்மிகு இடும்பன் கோவில் நியர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, ஆனா கோவில் அங்க இல்ல. இதே மாதிரி அது பக்கத்திலேயே இன்னொரு கோயில் இருக்கு. கிரிவல பாதையில ஒரு கோவில், பக்த மார்கண்டேஸ்வரர் கோயில், 2013 ஒரு கழக கண்மணி இடிச்சிட்டு காஃபி கிளப் கட்டிட்டாரு. அத இன்னைக்கு வரைக்கும் கேஸ் போட்டு கண்டெம்ட் போய் அட்வொகேட் கமிஷனர் போய் எங்களால அந்த இடத்த கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு 2022 கொடுத்தாங்க. 2022 6 மாதத்தில் தயவு செய்து கண்டுபிடித்து விட்டு கட்டி கொடுங்கள். நாங்க 2022ல இருந்து 25க்கு வந்துட்டோம். இப்ப என் நண்பர் யானை ராஜேந்திரன் அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்று பெட்டிஷன் போட போறேன்னு சொல்லியிருக்கார். சோ இதுதான் இவர்களுடைய மீட்பு நிலைமை.
சார், நீங்க மீட்பு பத்தி சொன்னீங்க. இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம alagiri அவருடைய கேஸ் பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்ப இதுக்கப்புறம் அவருக்கு இதுல ஏதாவது இது வழக்கு போக்கு எப்படி இருக்கும்? அவருக்கு இதனால ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
இல்ல, இந்த வழக்குல வந்து முழுசா பார்க்கணும். ஏன்னா நான் கூகுள் சர்ச் பண்ணப்ப நடுவுல ஒரு தடவை நான் இந்த நிலத்தையே முழுக்க திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மீன் நான் சொல்றது கூகுள் சர்ச்சில் கிடைக்கும். ஸோ அதை பண்ணிட்டு ஈவன் ஒரு காம்பன்சேஷன் அந்த கோவிலுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் 5 லட்சம் அப்படி கொடுக்குறேன்னு சொன்னால் கோர்ட் மன்னிக்க கூடும். ஏன்னா டான்சி நிலத்தை ஜெயலலிதா அரசு டெண்டர் போட்டு அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அதை எதிர்த்து வழக்கு நடந்தப்ப அது அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் தப்புன்னெலாம் கமெண்ட் அடிச்சாங்க. கடைசியில அதை அப்படியே ரிட்டர்ன் பண்ணிடுறோம், அந்த டெண்டர் பே பண்ண அமௌண்ட் கூட வேண்டான்னு சொன்ன உடனே கோர்ட் அதுல மன்னிப்பு கிடைத்தது. அதனால இதுல என்ன ஆகும்னு தெரியாது. ஏன்னா கவர்மெண்ட் பேசுறதாங்க முக்கியம். வாதி பிரதிவாதி இதுல வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் alagiri இந்த அரசாங்கம் பார்க்க போகுது. சோ அரசாங்கம் சரி அவர் கொடுத்துட்டார் விட்டுடலாம் அப்படின்னா அவர் தன்னுடைய பதவியை துஷ்பிரயோகம் பண்ணி ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் ரெடி பண்ணார்னா அவருக்கு தெரிஞ்சு பண்ணாரோ இல்ல கீழே இருக்கிறவங்க பண்ணாங்களோ அதுக்கு தண்டனை வாங்கி தரணும்னா இத்தனை நாள் எந்த தண்டனையும் கிடைக்காம ஜாமீன்லயோ இதுலயோ தான் இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கோவில் நிலம் மீட்கப்படும், அதுக்கு மேல என்ன நடக்குங்கிறது சட்டம் தன் கடமையை செய்யும், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சார், அப்புறம் இன்னொன்னு சார், இப்ப சிலை கடத்தல் சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல ஒரு புதிய தீர்ப்பு வந்திருக்காங்களா சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இதை நம்ம முன்னாடி பேசியிருக்கோம். அதாவது தமிழகத்தில் 2016-17 வாக்குல கிட்டத்தட்ட 27 போலீஸ் ஸ்டேஷன்ல 41 வெவ்வேறு கோவில்களில் தொலைந்து போன சிலை கடத்தல் வழக்கு ஃபைல்ஸ் காணாமல் போய்விட்டது. கேஸ் டைரிஸ் தொலைந்து விட்டது 2016-17 வாக்கு. அந்த நேரத்துல ஒரு வழக்கு போட்டிருந்தார் திரு யானை ராஜேந்திரன் அவர்கள். அந்த வழக்குக்கு அரசு தரப்புல பதில் தர்றப்ப இந்த டீட்டெயிலும் சிலது வந்தது. அதுக்கப்புறமாக அவர் இதையெல்லாம் பத்தி 41 கேஸா என்ன ஏதுன்னு சொல்லி அத்தனை கோயிலை பத்தியும் RTIல வாங்கி 2020 சென்னை உயர்நீதிமன்றத்துல போடுறார். சார் 41 கேஸ் டைரிஸ் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. கேஸ் டைரினா எஃப்ஐஆர் இல்லை, அதாவது ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால், இப்ப இது மொபைல், இந்த மொபைல் ஆப்பிள்னு வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த வெறும் ஜியோமி தான் 10,000 ரூபாய் தான். ஆப்பிள்னு வச்சா 1.5 லட்சம் ரூபாய். 1.5 லட்சம் ரூபாய் தொலைஞ்சு போச்சுன்னா நான் விடக்கூடாது, இன்சூரன்ஸ் போகணும்னா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். கொடுத்தா எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். இது போட்டுட்டு அவங்க இதை பத்தி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் எடுத்துட்டு இது உண்மையாவே தொலைஞ்சு போச்சா, எங்க தொலைஞ்சு போச்சு, யாரு என்னன்னு விசாரணை பண்ணி அதை கண்டுபிடிக்கணும். ஒண்ணும் இல்லை நான் போய் சொல்றேன்னா எதா இருந்தாலும் கேஸை முடிக்கணும். எஃப்ஐஆர் போட்ட உடனேயே 5 காப்பி போடுவாங்க. அதுல ஒரு காப்பி அந்த இது உங்களுக்கே கொடுப்பாங்க, போட்டவங்களுக்கு கொடுப்பாங்க, கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு. ஒரு காப்பி இன்வெஸ்டிகேஷன் ஆபீசருக்கு போகும், ஒரு காப்பி அந்த ஸ்டேஷன் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது கார்பன், அதாவது ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசருக்கு, ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் கார்பன் அந்த ஊர் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு போகும். மீதி 3 கார்பன் இருக்கும். இப்படி இருக்கிறப்ப இவங்க கேஸ் டைரியே தொலைஞ்சு போச்சு அப்படின்ன உடனே அந்த கரஸ்பாண்டன்ஸ்ல அவர் பார்த்தா அவங்க நாங்க மிஸ்ஸிங் அப்படின்னு போட்டுக்கிட்டு ஃப்ரெஷ்ஷா புதுசா அதே எஃப்ஐஆர் திருப்பி போடுறாங்க. இப்ப உதாரணமா திருவான்மியூர்ல ஒரு இது தொலைஞ்சு போச்சு, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் 2015ல வச்சுக்கோங்க, இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல, என் எஃப்ஐஆர் என்னாச்சுன்னு நான் கேஸ் போட்டா அந்த எஃப்ஐஆர் காணும், புது எஃப்ஐஆர் போட்டா உங்ககிட்ட தான் எஃப்ஐஆர் இருக்காது, கோர்ட்ல அந்த எஃப்ஐஆர் இருக்கணும். சோ இந்த 41 கேஸ்லயும் இது எஃப்ஐஆர் மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் என்ன போயிருப்பார், இந்த கோயில்ல இந்த சிலையை காணும்னு சொன்னாங்க, நான் அந்த கோயில்ல போய் விசாரிச்சேன், அங்க இருந்த ஒரு இது அம்மன் சிலை காணும்னாங்க, பக்கத்துல விசாரிச்சேன், இங்கெல்லாம் யாரும் எடுக்க வாய்ப்பு இல்லை, யாரும் பார்க்கல, லாரி கீரி வந்து எடுத்துன்னு போனாங்களா தெரியல, இதெல்லாம் இப்படி எல்லாம் விசாரிச்சுட்டு அவர் யாரை சந்திச்சேன் என்னன்னு டைரியில நோட் பண்ணுவார். இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசருக்கு மட்டுமே தெரியும். இது எல்லாம் நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவா கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிக்கல, உண்மை கேஸ் பொய் கேஸ் என்னன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு சொல்லணும். கண்டுபிடிச்சாச்சுன்னா கண்டுபிடிச்சாச்சு, யார் திருடன் மேல கேஸை போட்டு அவனுக்கு தண்டனை வாங்கி தரணும். இது எதுவுமே பண்ணாம 30 வருஷம் பழைய கேஸ் எல்லாம் எடுத்து ஃபைலே தொலைஞ்சு போயிடுத்து, சிடி ஃபைல்ஸ் அப்படிம்பாங்க, கேஸ் டெய்ரி ஃபைல்ஸே தொலைஞ்சு போயிடுத்து அப்படின்னு ஒண்ணு அன்றைக்கு துறைக்கு உயர் அதிகாரியாக இருந்தவர் அது எப்படிங்க அப்படி தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னால் அதுக்கு நீங்க எஃப்ஐஆர் போடணும், ஒரு கேஸ் டெய்லி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு அவர் சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அவர் பீரியட்ல இருந்தப்ப அந்த கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி டிஎஸ்பிக்கெல்லாம் நீங்க தொலைஞ்சு போச்சுன்னு எஃப்ஐஆர் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கேஸை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் அன்னைக்கு மெமோ அனுப்பிச்சிருக்காரு. அதை எதையுமே செய்யாம இதெல்லாம் இந்த திரு ஜானகி ராஜேந்திரன் அவருடைய ஆர்டிஐ ஃபைல்ஸ்ல கிடைச்சிருக்கு. ஆனால் 2020ல இவர் போய் ஹைகோர்ட்ல கேஸ் போடுறார். ஐயா இந்த மாதிரி 41 கோயில் சிலைகள் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னது கம்ப்ளைண்ட் கொடுத்த ஃபைலையே தொலைச்சிட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு உடனே இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே கேஸ் போட்ட உடனே இவங்க ஃப்ரெஷ் ஃபைல் எல்லாம் தேடி பாக்குறாங்க. பல எஃப்ஐஆர் உடைய காப்பிகள் எடுக்க, கேஸ் டைரி எதுவுமே கிடைக்கல, பல எஃப்ஐஆர் காப்பிகள் எடுக்கப்பட்டு சில கேஸ் இதை வந்து இதுக்கு ஐடல் விங்குக்கு அனுப்புறாங்க, சிலது இதாகுது. இப்படின்னு இருக்கிறப்ப இவருடைய வழக்கு டிசம்பர் மாதம் நவம்பர் மாதம் வந்த பொழுது 2 வருஷம் வெயிட் பண்றார். இதுல ஹைகோர்ட்ல ஹைகோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, தகுதியான டிஎஸ்பி ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை போட்டு விசாரிச்சு இவருக்கு விளக்கம் கொடுக்கவும் சிலையை கண்டுபிடிக்கவும் சொல்றாங்க. 2 வருஷம் ஒன்னும் ஆகல. 2022 2 வருஷம் முடிஞ்சு போய் எனக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சரியான நீதி கிடைக்கலன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போறார். உச்ச நீதிமன்றம் இந்த கேஸை படிச்சுட்டு ஷாக் ஆயிட்டு சரியான ஸ்டெப் எடுக்கணும்னு சொல்றாங்க. 2 வருஷம் ஆகி ஒன்னும் ஆகலன்னு உடனே இவர் இப்ப திருப்பி நவம்பர் மாசம் வந்தப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுல இது வரைக்கும் இவ்வளவு ஏன் லெத்தார்ஜியா இருக்கீங்க, எப்படி ஒரு கேஸ் டைரி தொலைஞ்சு போகும், அது என்ன நடந்து போகுமா, யாராவது எடுத்துட்டு போயிருக்கணும், இல்ல டெஸ்ட்ராய் பண்ணிருக்கணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ள இருக்கிற கவர்மெண்டுடைய சொத்து இது அப்படின்னு சொல்லிட்டு இதுல எனக்கு டிஜிபி எல்லாம் பதில் கொடுக்க வேண்டாம், நேரடியாக ஹோம் செக்ரட்டரி அவருடைய அத்தாரிட்டியில, சும்மா போனா அடுத்தவங்க கொடுக்கக்கூடாது, ஆன் பிஹாஃப் ஆஃப்லாம் போடக்கூடாது, நேரடியாக ஹோம் செக்ரட்டரி அவருடைய அத்தாரிட்டியில பதில் கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு வாரத்துல அவர் இந்த கோர்ட்ல ஆஜராகணும் அப்படின்னாங்க. அதுக்கு உடனே வக்கீல்கள் கேட்டுக்கொண்டு ஆன்லைன்லன்னு கேட்டாங்க. அவர் போன மாதம் டிசம்பர் எண்டுல அபிடவிட் கொடுக்கிறார். அதை எடுத்துட்டு திரு யானை ராஜேந்திரன் படிச்சு பார்த்தால் அந்த அபிடவிட் முழுக்க எதுவுமே தெளிவாக இல்லை. அந்த ஹோம் செக்ரட்டரி யாருன்னு சொன்னால் தமிழகத்தின் உள்துறை அமைச்சர் இருப்பவர் திரு mk.stalin தான். அவருக்கு அடுத்த போஸ்ட் ஹோம் செக்ரட்டரி. அவர் கொடுத்த ரிப்ளைல 41 சிடி ஃபைல்ல ஒரு ஃபைல்ல அக்விட்டல் ஆயிடுச்சு, 2 கேஸ் வந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க, மிச்சம் 38 கண்டுபிடிக்க முடியாதவை, அன்டிடெக்டபிள் யூஎன் அப்படி என்று முடிக்கப்பட்டது அப்படின்னு அவர் பதில் கொடுக்கிறார். ஆனால் இந்த ஐடல் விங் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு 27 ஃபைல அனுப்பிச்சாங்க, அதுல ஒரு 7 கோயிலுக்கு சேர்ந்த 21 ஃபைல மீட்டோம், 21 சிலைகளை மீட்டோம் அப்படின்றாங்க. இது எல்லாம் அவங்க 2 ரிப்ளையும் எடுத்துப்பா, இந்த சிலையை மீட்டதை பத்தி எதுவுமே ஹோம் செக்ரட்டரி கொடுக்கல. இவங்க சிலையை மீட்டேன்னு சொல்றவங்க எந்த ஒரு அக்யூஸ்டையுமே பிடிக்கல, எங்க இருந்தோ சிலையை எடுத்தோம், விட்னஸ் சொன்னாங்க இதான் கோயில் சிலைங்கிறாங்க. அக்யூஸ்ட பிடிக்காம எந்த ஒரு சிலையும் மீட்க முடியாது. சரி, யார் வீட்டுல பிடிச்சீங்க, எங்க பிடிச்சீங்க, இந்த மாதிரி குறிப்புகள் இல்லாம நாங்க சில 14 இது விட்னஸ கேட்டோம், அதை வச்சு 7 பிடிச்சோம்னு சொன்னா எங்க இருந்து பிடிச்சீங்க, அப்ப அவன் வச்சிருக்கிறவன் அக்யூஸ் தானே. இது எதுவுமே நம்பகத்துக்குரியதாக. இது மாதிரி 2-3 கேஸ் எடுத்து அனலைஸ் பண்ணி எஃப்ஐஆர் போடாதது தப்பு, தொலைஞ்சு போச்சுன்னு எஃப்ஐஆர் போட்டுக்கணும். பழைய எஃப்ஐஆர் ரீ எஃப்ஐஆர் போட முடியாது. தொலைஞ்சு போச்சுன்னு எஃப்ஐஆர் போட்டு கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கணும். இது எல்லாமே பர்சன்ஸ் இன் காக்கி வேண்டுமென்றே ஃபைல அழிச்சா மாதிரி இருக்கு, இது தவறு அப்படின்னு சொல்லி திரு யானை ராஜேந்திரன் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உச்ச நீதிமன்றத்துல பேசியிருக்கார். அவர் என்னுடைய வாழ்நாளில் ஒரு கேஸை நான் சொல்றப்ப அவங்களே டைம் கொடுக்க மாட்டாங்க, okay next point next point தள்ளுவாங்க. இதை கேட்டுட்டு அசண்டுட்டு கடைசியில என்ன சொல்லிட்டாங்க, இப்போ ஹோம் மினிஸ்டர் ஹோம் செக்ரட்டரி கொடுத்த ரிப்ளை எங்களுக்கு நம்பிக்கை தரவில்லை. எப்படி இது ஆனரபிள் இவர் மதிப்பிற்குரிய நீதி இது வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் கூறியபடி, அதனால ஒரு மிக மூத்த ஐபிஎஸ் அதிகாரியை தனியாக இந்த வேலைக்காக இன்னும் ஒரு வாரத்துக்குள் நியமித்து விட்டு அவர் அதிலிருந்து 30 நாளைக்குள் இந்த 41 கேஸை பத்தி என்ன ஆச்சு என்னன்னு ஆக்சுவலா கொடுக்கணும். இது வரைக்கும் கொடுத்த ரிப்ளைய நாங்க ஏத்துக்கவே இல்லை, அதை பத்தியே கவலைப்படாம புதுசா இவர் இன்னொரு ஐபிஎஸ் ஆபீசரை போட்டு அவர் ஏப்ரல் 7ஆம் தேதிக்குள்ள இது பண்ணி எனக்கு சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹோம் செக்ரட்டரி திருப்பி ஆஜராகணும் அப்படின்னு இருக்காங்க. சோ இன்னைக்கு தமிழக ஹோம் செக்ரட்டரி கொடுத்த ரிப்ளை நம்பிக்கைக்குரியதாக இல்லை. இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்துக்கு அவங்க அவ்வளவு கேஷுவலாக ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதாவது ஐஜி ஐடல் விங்குடைய தலைமை போலீஸ் கொடுத்ததுக்கும் இது ஹோம் செக்ரட்டரி கொடுத்ததுக்கும் மேட்ச் ஆகல. இப்படி கான்ட்ராஸ்டிங்கா அதை பத்தி சொல்லாம வெறும் மேலோட்டமா கொடுக்கறது. இன்னொன்னு அன்டிடெக்டட்னு சொன்னால் ஒரு கேஸ் ஒரு ஒரு மாதமும் அந்த ஊர் டிஎஸ்பி போய் எந்தெந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு பார்த்து சைன் பண்ணிட்டு வரணும். சோ ஒரு ஃபைல கண்டுபிடிக்க முடியாதவைன்னு அப்படியே ஒதுக்கி எல்லாம் வச்சிருக்க முடியாது. 3 மாசத்துக்கு ஒரு தடவை அதுக்கும் மேல அத்தாரிட்டி வருவாரு. டிஜிபி லெவல்ல இருக்கிறவங்க 3 வருஷத்துக்கு ஒரு தடவை 5 வருஷத்துக்கு வருவாங்க. சோ 30 வருஷத்துக்கு முன்னாடி ஃபைல திடீர்னு அண்ணனு பண்ணேன்னு சொல்லி வராது. அப்படி அண்ணனு பண்ணியிருந்தாலும் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சொல்லியிருக்கணும். இன்னொன்னு எஃப்ஐஆர் கிட்டத்தட்ட ஒரு 10 எஃப்ஐஆர் கண்டே பிடிக்க முடியலன்னு இருக்காங்க. அந்த மாதிரி ஆக வாய்ப்பே இல்லை. போய் அந்த கோர்ட்ல போய் கேட்டா கொடுத்துருவாங்க. ஏன்னா எஃப்ஐஆர் போட்ட ஃபர்ஸ்ட் கார்பன் கோர்ட்டுக்கு போயிருக்கும், அங்க போய் சர்டிபிகேட் காப்பி வாங்கியிருக்கலாம். இது எல்லாம் எடுத்து சொல்ல உச்ச நீதிமன்றம் தமிழகத்தில் என்ன நடக்கிறது அப்படின்னு ரொம்பவும் கவலையோட ஒரு மூத்த ஐபிஎஸ் அதிகாரியை போட்டிருக்காங்க. அடுத்த மாதம் நமக்கு இதுல மேலும் பல விவரங்கள் வரக்கூடும்.
ரொம்ப சந்தோஷம் சார். இவ்வளோ நேரம் நிறைய தகவல்களை மக்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொன்னீங்க. நிகழ்ச்சிக்கு வந்து இவ்வளோ நேரம் பங்கேற்றதுக்கு PGurus நேயர்கள் சார்பாகவும் நிறுவனத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.